வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது ஐம்பது டி டிராக்டரும் சக்திமான் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஐம்பது ஹெச்பி வரும், மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கிளச் பிளேட் பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. டயர்னாலும் ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. சேர் ஓட்டின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சக்திமான் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. சைடு மூணு கியருமே பார்த்தீங்கன்னா புதுசு மாட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டியும் ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் தாங்க இருக்குது. ரெண்டுத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.